ஹலோ, நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இன்றைக்கு 20ஆம் தேதி, சாரி 19ஆம் தேதி மாலை 7 மணி. இந்த சங்குக்கு காசு சேர்க்குறாங்கன்னு சொல்லி நான் உங்களுக்கு சொல்லி கேட்கல. So you must listen this and share this. Okay, thank you.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். தாயச்சேரனின் ஊடாக வடக்கு கிழக்கில் எல்லா மாவட்டங்களுக்கும் குறைஞ்சது 80% விதமான ஆட்களுக்கு நோட்டீஸ் கிடைக்கிற அளவுக்கு நாங்கள் துண்டு பிரசுரங்கள் கிடைக்கிற அளவுக்கும் பதாதைகளை ஒட்டி அவருக்கு ஆன வளங்களை ஏற்படுத்தி அந்த வட பொத்தியிலிருந்து பொலிகண்டி வரையும் போய் அந்த விடயங்களையும் பூர்த்தி செய்து சின்ன சின்ன கூட்டங்களையும் நடத்தி சில பெருங்கூட்டங்களை நடத்தி அந்த விடயத்தை நாங்கள் ஒரு தாயச்சேரணியால் ஒரு கொதிப்பு நிலைக்கு கொண்டு வந்திருக்கிறோம். ஆனால் அது என்ன அங்கே வேலைகள் செய்ய வேண்டியிருக்குது. அந்த கிளிநொச்சி முல்லைத்தீவு வவுனியா மாவட்டத்துக்கு கிட்டத்தட்ட 45 லட்சம் செலவாகி இருக்குது. மன்னார் மாவட்டத்துக்கு கிட்டத்தட்ட 9 லட்சம் ரூபா செலவாகி இருக்குது. அதே போல மட்டக்களப்பு அம்பாறை திருகோணமலை மாவட்டத்துக்கு கூட்டாக 40 லட்சம் ரூபா செலவாகி இருக்குது. அதே போல இப்ப கொழும்புக்கு நோட்டீஸ் அனுப்பப்பட்டு கொழும்புலையும் அது விநியோகிக்கப்படுது. அது வந்து மட்டக்களப்பு மாவட்டத்தில் அடிக்கப்பட்ட நோட்டீஸ் கொழும்புக்கு போயிருக்கு. அப்ப இப்ப தொகுப்பா பார்த்தால் நான் கிட்டத்தட்ட 5,80,000 நோட்டீஸுகள் வடக்கு கிழக்குக்கு விநியோகிக்கப்பட்டிருக்கு. கொழும்புக்கு போட்ட கையாயிரத்தை சேர்த்து 5,85,000 நோட்டீஸ் நாங்கள் விநியோகிச்சிருக்கிறோம். அதே விட சுவரொட்டிகள் வந்து கிட்டத்தட்ட 80,000 சுவரொட்டிகளை நாங்கள் கொடுத்திருக்கோம், ஒட்டி இருக்கிறோம் வடக்கு கிழக்கு முழுமையா. இப்ப வந்து எங்களுக்கு மலையகத்துல வந்து நாங்கள் முன்னாள் தவிசாளர்கள், இப்ப தற்போதைய தவிசாளர்கள், பல்கலைக்கழக பட்டதாரிகள் மற்றும் பாடசாலை அதிபர்கள், ஆசிரியர்கள் என்று ஒரு கிட்டத்தட்ட ஒரு 35-40 பேரை இணைச்சு சூம்பலி இணைய கூட்டம் ஒன்று வச்சுக்கிறோம். அவைகளின் ஊடாக மலையகத்துல விநியோகிக்கிறதுக்காக 1.5 லட்சம் துண்டு பிரசுரங்களை அச்சடிச்சிருக்கிறோம். அதோட 20,000 சுவரொட்டிகளை அச்சடிச்சிருக்கிறோம். இன்னும் 50,000 துண்டு பிரசுரங்கள் மேலதிகம் அங்கே தேவைப்படுது. அந்த துண்டு பிரசுரங்களுக்கும் சுவரொட்டிகளுக்கும் கிட்டத்தட்ட நாங்கள் 10 லட்சம் ரூபாய் செலவழிச்சுக்கிறோம் இதுவரையில. எங்களுக்கு என்ன அந்த கூட்டம் வைக்கிறதுக்கும் எங்களுக்கு ஒரு 13 லட்சம் ரூபாய் கூட்டம் வைக்கிறதுக்கும் அந்த நோட்டீஸில் ஒட்டி முடிக்கிறதுக்கான செலவா இன்னும் 13,50,000 ரூபாய்க்கு எங்களுக்கு பாதுகிடு வந்திருக்கு. எல்லாமே 23,50,000க்கு எங்களுக்கு பாதுகிடு வந்திருக்கு. தயவு செய்து உங்களுக்கு தெரிஞ்ச போராளிகளிடம் இந்த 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 செலவுக்கான பணத்தை கேட்டு எடுத்து இதை பெற்று தருமாறு அன்புடன் வேண்டுகிறேன். இந்த வேலைத்திட்டம் தேசியம் சார்ந்து நிற்கின்றவர்கள் இந்த தேசிய கடமைகளை சரிவர செய்ய வேண்டும் என்று நினைக்கின்ற போராளிகளிடம் கதைத்து இதற்கான இந்த செலவுக்கான பணத்தை அவர்களிடம் அன்புரிமையோடு கேட்டு பெற்றுத் தருமாறு அன்புடன் கேட்கிறேன். தேசம், தேசியம், சுயநிர்ணயம் என்ற அந்த கோட்பாடுகளை ஏற்றுக்கொண்டு சங்கு சின்னத்தை அந்த கோட்பாட்டின் அடிப்படையிலே வெல்ல வைக்க வேண்டும் என்ற
அது எனக்கு விளங்கல. அது என்னடா தேசம் தேசிய சுயநிர்ணய உரிமைக்கு காசு கேட்கிறீர்கள்? கொஞ்சம் பொறுங்கடா.
ஒரு தூர நோக்கோடு இந்த வேலை திட்டங்கள் எங்களால் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே நீங்கள் இதை கருத்தில் கொண்டு இதற்கு உதவி செய்யக்கூடிய போராளிகளை அணுகி அவர்களிடமிருந்து அந்த பணத்தை பெற்றுத் தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அந்த பணத்தை நேரடியாக எங்களுக்கு தராமல் அந்த வங்கி, அதாவது மற்ற மலையகத்தில் இருக்கின்ற வங்கி கணக்குக்கு நீ அவருடைய வங்கி இலக்கத்தை தந்தால் அவர்களுக்கு நேரடியாக அனுப்பி விடுறதுதான் சால பொறுத்தவரை. வேறு நாடுகளில் இருந்து நாங்கள் இங்க பணத்தை எடுத்து திருப்பி அங்கே அனுப்புறதையும் விட அவருடைய வங்கி கணக்கை கொடுத்து அவர்களுக்கு நேரடியாக அனுப்பி எங்களுக்கு சிட்டைகளை மட்டும் போட்டால் உதவியாக இருக்கும். ஆகவே அவர்களுக்கும் ஒரு நம்பிக்கை இருக்கும், அதை நேரடியாக அங்கே கொடுத்த என்ற ஒரு நம்பிக்கை இருக்கும். ஆகவே இந்த விடயம் வந்து துரித கதியில் நடக்க வேண்டும் என்பதற்காக தயவு செய்து இதற்கு எங்களுக்கு அனைவரும் ஒத்துழைப்பு தருமாறு பணிவன்பாக கேட்டு நிற்கின்றேன். இது ஒரு தேசிய கடமை. நாங்கள் தேசிய கடமைகளை சரிவர செய்ய வேண்டும் என்று எப்போதும் நிற்கின்ற போராளிகளிடம் இந்த உதவியை கேட்குமாறு எங்களுடைய சக உறவுகளை, அதாவது தாயகச்சிறனில் பயணிக்கும் சக உறவுகளை, போராளிகளை அன்புரிமையோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
இந்த தேசியம், இந்த தேசியம், தேசிய கடமை, தாய உணர்வுண்டு கதைக்கிற செம்மரனா எல்லாம் ஓடி வஞ்சால இப்ப விளங்குதாடா. நீங்க காசு சேர்க்கறது இந்த வரைக்கும் உங்களுக்கு தேவையா இருந்தது தேசியம், தேசிய உணர்வு, தாயகம், தாயக கடமை, போராளிகள், வேற என்னடா தமிழ் உணர்வு, சங்கு, இதெல்லாம் காசு சேர்க்கின்றதுக்கு உங்களுக்கு விளங்கிட்டாரா சார்? முடிஞ்சா ஷேர் பண்ணு. இன்றைக்கு எத்தனை தேதி? இன்றைக்கு முடியல, இன்றைக்கு 20ஆம் தேதி. ஸோ இன்றைக்கும் காசு சேர்க்கிறானுகள். இப்போ இதை 13.5 லட்சமா 19 லட்சம் வந்து பாது வீடா இருக்காம். நல்ல தமிழ்ரா. ஸோ இப்போ அந்த தேசியத்துக்கு காசு கொடுக்குறாக்கெல்லாம் ஓடி வஞ்சிடலாம். இல்லை முடியலடா என்னால. சரி, விரும்பினா ஷேர் பண்ணுங்கோ, இல்லை காசு அனுப்பிட்டே இருங்கோ.
எனக்கு விளங்கியல இப்போ. Okay okay okay, no need, nothing to express. மணிவண்ணனுக்கு அனுப்பலாம், அது வந்து கஜேந்திரகுமாருக்கு அனுப்பலாம், கஜேந்திரனுக்கு அனுப்பலாம், யாருக்கு வேணுமென்றாலும் அனுப்பலாம். Thank you, keep rocking. Tamil தேசிய உணர்வாளர்கள் கீப் ராக்கிங். நாங்கள் அப்படி தேசியம் கதைச்சு அரசியல் செய்ய மாட்டோம். உண்மையாக இருக்கிறோம். ஏழு மண்டா நீங்கள் உண்மையாக இருக்கிற இன்னொரு அரசியல்வாதியை கொண்டு வாங்கோ, நான் போகிறேன். Thank you so much. மாலை வணக்கம். டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா ஃப்ரம் தமிழ் தான்.